ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புடலங்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காவையும் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய் நல்லா வதங்கட்டும். நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு ஜாரில் கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் மிளகா வத்தல், உரப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதோட நான் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறமா ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ இதெல்லாம் நம்ம தண்ணி விடாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி விடாமல் அரைச்சி வச்சாச்சு. இப்போ காய் வந்து வெந்திருக்கும். இந்த மாதிரி இந்த மசாலாவை அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான சுவையான புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.